அழகை ரசிப்பவர்களாகவும் கலை, ஓவியம், இசை போன்ற துறைகளில் அதிக ஆர்வம் கொண்டும் தங்கள் வீட்டையும் பணிபுரியும் இடத்தையும் அழகாகவும் வசதியாகவும் வைப்பதோடு தான் சார்ந்த சுற்றுப்புறங்களையும் தூய்மையாக வைத்துக் கொள்வார்கள். இவர்கள் மன அமைதி மற்றும் சந்தோஷத்திற்கே அதிக முக்கியத்துவம் கொடுப்பவர்களாகவும் தான் சார்ந்த சுற்றுப்புற உறவுகளிடம் கலகலப்போடு பேசி மகிழ்விப்பார்கள். பல சமயங்களில் மற்றவர்களுடைய நலனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சோர்வடைந்து தன்னை கவனிக்காமல் போவதால் மனசோர்வு மற்றும் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டும் மற்றவர்களின் அன்பையும் ஆதரவையும் அதிகம் எதிர்பார்ப்பதால் சிரமமான மற்றும் இவர்களால் முடியாத காரியங்களிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு உடல் சோர்வு மற்றும் தன்னைத்தானே பலவீனமாக்கிக் கொண்டும் மற்றவர்களுக்கு அதிக பொருள் உதவி மற்றும் ஆடம்பர வாழ்க்கையை விரும்புவதால் விரும்புவதால் பொருளாதார பிரச்சனைகளை சந்தித்தும் தன்னுடைய வாழ்க்கையை வழிநடத்தி செல்வார்கள். பிறப்பு எண் ஆறு. மேலே சொன்ன அனைத்து